ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எப்பா என்ன அடிங்க இந்திய அணி அடிச்சிருக்காங்க. சாம்பியன் டிராஃபி வென்றதுக்கு என்னோட வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். பாகிஸ்தான் அணி வேஸ்ட்டு, இந்திய அணியை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கடா அப்படின்னு சொல்லிட்டோம். நியூசிலாந்து எதிரான இறுதிப் போட்டி இந்திய அணி வெற்றிக்கு இதுதான் காரணம், இவரு தான் முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் பாகிஸ்தான் நட்சத்திர வீரர்னு சொல்லாங்க, அதிரடி வீரர்னு சொல்லலாம். அஃப்ரிடி பார்த்தீங்கன்னா இந்தியா நியூசிலாந்து எதிரான சாம்பியன் டிராஃபி இறுதிப் போட்டி வெற்றி குறித்து சில பல காரணங்கள் சொல்லியிருக்காரு. பாகிஸ்தானை கழுவி ஊற்றி பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, அஃப்ரிடி அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நான் இந்திய அணிக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். என்ன அடிங்க அடிக்கிறாங்க, ஃபுல் டாமினேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த டோர்னமெண்ட்டில் ஒரு போட்டி கூட இந்திய அணி தோக்காமல் வந்து கோப்பையை வெல்றாங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு தகுதியான டீம். இதை பார்த்து பாகிஸ்தான் அணி கற்றுக்கணும். ஏன்னா சொந்த நாட்டில் நடத்துகிறோம், சொந்த நாட்டில் நடத்தும் போது ஒரு செமிஃபைனல் கூட முன்னேறாது. எவ்வளோ அசிங்கமாக இருக்குது பாகிஸ்தான் அணிக்கு. இந்த மாதிரி போனால் பாகிஸ்தான் அணி வளராது. இந்திய அணியோட ஃப்யூச்சர் ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. கோப்பையை வென்றிருக்காங்க, அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நியூசிலாந்து அணி ஒரு நல்ல டீம் தாங்க. அவங்களும் ஃபைட் பேக் கொடுத்து தான் வந்தாங்க. பட் இருந்தாலும் அவங்களும் ஒரு நல்ல டீம். கோப்பை அவங்க வெல்ல வேண்டியது தான், மிஸ் ஆகிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல. இந்திய அணியில் வெற்றிக்கு முக்கிய காரணம் யாருன்னு கேட்டால் நான் ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்க ரெண்டு பேர் தான் சொல்லுவேன். ஒரு சீனியர் பிளேயராக இருந்துன்னு டீமை வழி நடத்தியிருக்காங்க. ஒரு கேப்டன் இல்லை, ரெண்டு கேப்டனாக டீமை வழி நடத்தினால தான் இந்த கோப்பையை வென்றிருக்காங்க. கண்டிப்பாக இந்திய அணி பார்த்தா மற்ற அணிகள் கண்டிப்பாக பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஃப்ரிடி பார்த்தீங்கன்னா செமையான ஒரு நம்மளுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காருன்னு சொல்லலாங்க. அவர் சொல்கிறது கரெக்டு தாங்க. ஏன்னா பாகிஸ்தானே திட்டியிருக்காரு, சொந்த நாட்டில் நடத்துறீங்க, என்னங்க நீங்கள் சொந்த நாட்டில் நடத்தி ஒரு செமிஃபைனல் கூட முன்னேறாது, ஆஸ்திரேலியா வந்து சாரி இந்தியா வந்து இங்கே வந்து கோப்பை வென்றுட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கேள்வியை பாகிஸ்தானே கேட்டிருக்காரு. நமக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. ஆமாங்க, என்ன ஒரு போருங்க எப்பா. ஃபைனலு கிட்டத்தட்ட ஒரு பார்ட்னர்ஷிப் 100+ வந்துச்சு. இது ஜெயிச்சிருவாங்க போல ஈஸியாக அடிச்சுன்னு பார்த்தா அந்த ஃபிலிப்ஸ் மனுஷனாயா அவன் என்ன கேட்சாக எட்டி பிடிச்சார் அவரு. அவர் கேட்ச் பிடிச்சி அப்படியே கேம் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. பட்டு பட்டுன்னு இந்த Rohit Sharma out, Gill out, Gill அவுட்டான ரோஹித் சர்மா out, Virat Kohli out, கண்டினியூவாக விக்கெட் வீழ்ந்துட்டே இருந்துச்சு. அப்புறம் லாஸ்ட்டாக வந்து ஸ்ரேயஸ் ஐயர் ஓரளவுக்கு நல்ல நாக்கும், நம்ம கேஎல் ராகுல் ஒரு நல்ல நாக்கும் ஆடி கொஞ்சம் காப்பாற்றி விட்டாங்கன்னு சொல்லாங்க நம்ம இந்திய அணியை. ஆனால் நல்ல ஃபைட் பேக் பண்ணாங்க. கண்டிப்பாக நியூசிலாந்து அணி நம்ம வாழ்த்துக்கள் சொல்லி ஆகணும். ஃபைனலாக தான் வந்து தோற்றுருக்காங்க. அவங்களும் ஒரு நல்ல ஃபீல்டிங் எஃபெக்ட்டு செம்மையாக பண்ணாங்க. அதனால் கண்டிப்பாக இந்திய அணிக்கு இது ஒரு கிடைச்ச ஒரு பெரிய கனவுன்னு சொல்லாங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் 2023 வேர்ல்டு கப் ஃபைனலில் போய் விட்டோம். அதுக்கு இப்போது இந்திய அணி கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பலன் கிடைச்சிருக்கு. அவங்க இன்றைக்கி எப்படி சொல்லுது, கண்டிப்பாக கோப்பையை வெல்லுவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என் கமெண்டில் சொல்லிட்டு இருந்தீங்க. அவங்களுக்கு கரெக்டாக ப்ரிடிக்ஷன் செம்மையாக பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கு நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். அதனால் இந்திய அணி வெற்றி பெற்றிருக்காங்க. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைபும் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.